रहीसलान நீதிமொழிகள் பதினான்காம் அதிகாரம் புத்தியுள்ள ஸ்திரீ தன் வீட்டை கட்டுகிறாள் ஸ்திரீயோ தன் கைகளினால் அதை போடுகிறாள் நிதானமாய் நடக்கிறவன் கத்தருக்கு தாறுமாறானவனோ அவரை அலட்சியம் பண்ணுகிறான் அவன் அகந்தை கேற்ற மிளாற்றுண்டு ஞானவான்களின் உதிர்களோ அவர்களை காப்பாற்றும் எருதுகளில்லாத இடத்தில் கலஞ்சம் வெறுமையாயிருக்கும் காளைகளின் பலத்தினாலோ மிகுந்த வரத்துண்டு மெய்சாட்சிக்காரன் பொய் சொல்லான் பொய்சாட்சிக்காரனோ பொய்கள் ஊதுகிறான் பரியாசக்காரன் ஞானத்தை தேடியும் கண்டுபிடியான் புத்தியுள்ளவனுக்கோ அறிவு லேசாய் வரும் மூடனுடைய முகத்துக்கு விலகிப்போ அறிவுள்ள உதடுகளை அங்கே காணாய் தன் வழியை சிந்தித்துக் கொள்வது விவேகியின் ஞானம் மூடர்களுடைய வஞ்சனையோ மூடத்தனம் மூடர் பாவத்தை குறித்து பரியாசம் பண்ணுகிறார்கள் நீதிமான்களுக்குள்ளே தயை உண்டு இருதயத்தின் கசப்பு இருதயத்திற்கே தெரியும் அதன் மகிழ்ச்சிக்கு அன்னியன் உடந்தையாகான் துன்மார்க்கனுடைய வீடு அழியும் செம்மையானவனுடைய கூடாரமோ செழிக்கும் மனுஷனுக்கு செம்மையாய் தோன்றுகிற வழி உண்டு அதன் முடிவோ மரண வழிகள் நகைப்பிலும் மனதுக்கு துக்கம் உண்டு அந்த மகிழ்ச்சியின் முடிவு சஞ்சலம் பின்வாங்கும் இருதயம் உள்ளவன் தன் வழியிலேயும் நல்ல மனுஷனோ தண்ணிலே தானும் திருப்தி அடைவான் பேதையானவன் எந்த வார்த்தையையும் நம்புவான் விவேகியோ தன் நடைகளின் மேல் கவனமாயிருக்கிறான் ஞானமுள்ளவன் பயந்து தீமைக்கு விலகுகிறான் மதியினனோ மூர்கங்கம் கொண்டு துணிகரமாயிருக்கிறான் முற்கோபி மதிக்கேட்டை செய்வான் துர்சிந்தனைக்காரன் வெறுக்கப்படுவான் பேதையர் புத்தியினத்தை சுதந்திரிக்கிறார்கள் விவேகிகளோ அறிவினால் முடிசூட்டப்படுகிறார்கள் தீயோர் நல்லோருக்கு முன்பாகவும் துன்மார்க்கர் நீதிமான்களுடைய வாசற்படிகளிலும் குனிவதுண்டு தரித்திரன் தன கடுத்தவனாலும் பகைக்கப்படுகிறான் ஐஸ்வர்யவானுக்கோ அநேக சிநேகிதருண்டு பிறனை அவமதிக்கிறவன் பாவம் செய்கிறான் தரித்திரனுக்கு இறங்குகிறவனோ பாக்கியம் அடைவான் தீமையை யோசிக்கிறவர்கள் தவறுகிறார்கள் அல்லவோ நன்மையை யோசிக்கிறவர்களுக்கோ கிருபையும் சத்தியமும் உண்டு சகல பிரயாசத்தினாலும் பிரயோஜனம் உண்டு உதிர்களின் பேச்சோ வறுமையை மாத்திரம் தரும் ஞானிகளுக்கு முடி அவர்கள் செல்வம் மூடரின் மதியினும் மூடத்தனமே மெய்சாட்சி சொல்லுகிறவன் உயிர்களை இரட்சிக்கிறான் பொய்களை ஊதுகிறான் கர்த்தருக்கு பயப்படுகிறவனுக்கு திடநம்பிக்கை உண்டு அவன் பிள்ளைகளுக்கும் அடைக்கலம் கிடைக்கும் கர்த்தருக்கு பயப்படுதல் ஜீவ ஊற்று அதனால் மரண தப்பலாம் ஜன திரட்சி ராஜாவின் மகிமை ஜனக்குறைவு தலைவரின் முறிவு நீதிய சாந்தமுள்ளவன் மகா புத்திமான் முற்கோபியோ புத்தி இனத்தை பண்ணுகிறான் சொஸ்தமனம் உடலுக்கு ஜீவன் பொறாமையோ எலும்புருக்கி தரித்திரனை ஒடுக்குகிறவன் அவனை உண்டாக்கினவரை நிந்திக்கிறான் தரித்திரனுக்கு தயை செய்கிறவனோ அவரை கனம் பண்ணுகிறான் துன்மார்கன் தன் தீமையிலே வாரி கொள்ளப்படுவான் நீதிமானோ தன் மரணத்திலே நம்பிக்கையுள்ளவன் புத்திமானுடைய இருதயத்தில் ஞானம் தங்கும் மதியினிடத்தில் உள்ளது